அண்ணா எல்லாருக்கும் வணக்கங்கண்ணா என் பேர் சி மகேஷ்குமாருங்கண்ணா தமிழக வெற்றி கழகத்துல உறுப்பினராக இருக்கிறேங்கண்ணா நேத்து பாத்துட்டீங்கன்னா எங்க எங்க கட்சியோட உறுப்பினர்கள் சார்பா வந்துட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு இளைஞர் காங்கிரஸ் சார்பா வந்துட்டு ஓட்டுக்கு ஆள் செய்து பணம் கொடுக்குற மாதிரி கேள்விப்பட்டங்கண்ணா அப்ப நாங்க போய் நேர்ல போய் பார்த்ததுல நெருப்பேர்ச்சல் சேர்ந்த நெருப்பேர்ச்சல் போய் பார்த்தங்காட்டி ஆதார் கார்டு வச்சு ஓட்டர் ஐடி வச்சு ஓடிபி சொல்லி உறுப்பினராக சேர்ந்தோம்னா இரநூறுவா பணமும் ஒரு பக்கெட்னு சொல்லி தராங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் யார் என்ன விசாரிக்கும் போதுங்கண்ணா கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த சூரிய பிரகாஷமு அவரோட ஆதரவாளர் திருப்பூர் மாவட்ட திருப்பூர் மாவட்ட கேண்டிடேட் இளைஞர் காங்கிரஸ் கேண்டிடேட் நினைக்கிற சோஜன் மேத்யூ விசாரிச்சதில் இவங்க ரெண்டு பேத்து பேரையும் சொல்றாங்கன்னா காங்கிரஸ் கட்சி பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்து தூய்மையான கட்சிங்கனா அது கோட்டுக்கு பணமும் கொடுக்க மாட்டாங்க பணமும் வாங்க மாட்டாங்க ஆனா இவங்க பேரை கெடுக்கிற மாதிரி இவங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க இதை இதை விட பெருசா பெரிய நிர்வாகிகள் இது இருக்கிறாங்க இதெல்லாம் பார்த்து அவங்க இதுக்கு கொண்டு போய் ஒரு நடவடிக்கை எடுக்கும் மாதிரி நாங்க கேட்டுக்கிறோங்கண்ணா இன்னைக்கு இரண்டாம் ஆண்டு தோக்கு விழாவை இது சமய வீட்டுக்காக இரண்டாம் ஆண்டு தோக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்காங்க அது அந்த எங்களோட கொள்கை கோட்பாடே வந்து பணமும் வாங்கக்கூடாது பணமும் கொடுக்க கூடாதுங்கண்ணா எங்க உறுப்பினர்களே வந்து பணம் கொடுக்குற மாதிரி இது பண்ணிருக்காங்க போய் கேட்டு இது பண்ணிருக்காங்க அவங்களோட வீடியோ எல்லாமே எல்லாமே வீடியோ எல்லாமே நீங்க எல்லாம் கொஞ்சம் நடவடிக்கை எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கு சூரியபிரகாஷ் மாநில தலைவர் கேண்டிடேட்றாங்க அவரு அவரோட ஆதரவாளர் திருப்பூர் மாநகர் தலைவருக்கு நிற்கிறாருங்க நான் கேண்டிடேட்டுக்கு சோஜன் மேத்யூ ஒரு பேருங்க அவரோட ஆதரவாளர் வந்து அருண்குமார்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் சேர்ந்தாங்கன்னா கட்சி பேரை கெடுக்கிறாங்க உங்களுக்கு வேற ஏதாவது பணம் போட்டு தரேன் சொன்னாங்களா ஆமா இரநூறு ரூபா பணமும் ஒரு பக்கெட்டுங்கண்ணா உறுப்பினர் சேர்ந்தோம்னா இரநூறுவா பணமும் ஒரு பக்கெட்டு சொல்லுங்க சொல்லுங்க சரி